வணக்கம். Radiomannar செய்திகள். நிமோனியாவுக்கு எதிரான போராட்டத்திலிருந்து தப்பி வத்திக்கானுக்கு திரும்பிய பாப்பரசர். மிகவும் கடுமையான இரட்டை நிமோனியாவுக்கு எதிரான ஐந்து வார போராட்டத்திலிருந்து தப்பிய பாப்பரசர் பிரான்சிஸ் நேற்றைய தினம் மருத்துவமனையிலிருந்து வத்திக்கானுக்கு திரும்பியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. இதன்படி அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெப்ரவரி பதினான்காம் திகதிக்கு பிறகு முதல் முறையாக பொதுவில் தோன்றியுள்ளார். எண்பத்தெட்டு வயதான போப் ரோமின் ஜெமெல்லி மருத்துவமனையிலிருந்து நேற்று நண்பகல் வெளியேறியுள்ளார். இந்த நிலையில் மருத்துவமனையிலிருந்து திரும்பியிருந்தாலும் அவரது வயதான உடல் முழுமையாக குணமடைய இன்னும் நிறைய காலம் எடுக்கும் என்று அவரது மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் வத்திக்கானில் மேலும் இரண்டு மாதங்கள் ஓய்வெடுக்க அவர்கள் பரிந்துரைத்துள்ளனர். அத்துடன் பெரிய அல்லது மன அழுத்தமான கூட்டங்களை தவிர்க்குமாறு அவரிடம் கூறியுள்ளனர். இதனால் வரும் மாதங்களில் பிரான்சிஸ் எவ்வளவு செயல்பாடுகளை மேற்கொள்வார் என்பது தெளிவாக தெரியவில்லை என்று தகவல்கள் தெரிவித்துள்ளன.